இல்லை குட்டீஸ், what is this beautiful treasure அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்மளோட வாட்ஸ்அப் சொந்தங்களுக்கு தெரியும் இது என்னன்னு சொல்லி. லாஸ்ட் வீக் ரிசீவ் பண்ணிவிட்டு நான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன் இது என்ன அப்படின்றத. என்ன அழகு இல்லை? Okay, let me check. Last week நம்ம ரீபாட் பண்ணியிருந்த நம்மளோட தங்கங்கள் இவங்கெல்லாம் என்னோட இவங்க. ஓகே, ட்ரினிட்டா, அதுக்கப்புறம் கிஃப்டி, the most favourite and beautiful among all my hybrids அப்படின்னு சொல்லுவேன். சாம் அழகு தான், பட் கிஃப்டி கொஞ்சம் ஸ்பெஷல். அப்புறம் பிங்க் கிளாஸ் என்னோடது கிடையாது. யா, நிதின்யா, சம்ரிதா, தேவ், இதெல்லாமே என்னோட ஃப்ரீடா, என்னோட வந்து ஹைப்ரிட்ஸ்ன்னு வைங்களேன். அவங்க கூட நான் என்னோட நிறைய எக்ஸாட்டிக் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரீபாட் பண்ணிகிட்ருக்கிறேன் நான். அதுதான் உங்களுக்கு சேல் போடாததுக்கு ரீசன் வேறு. ஏன்னா எனக்கு நான் அதை சொல்லிட்டேன், எனக்கு பேஷன் ஃபஸ்ட், அதுக்கப்புறம் தான் சேல் அப்படின்ட்டு. ஸோ இவங்களெல்லாம் வந்து ஒரு பரேடு உங்களுக்கு காமிக்கணும்னா அதுக்கு நான் வந்து ரீபாட்டுன்ற ஒர்க் ரொம்ப முக்கியம். ஒரே பாட்டில் வச்சுருந்தா அடுத்தடுத்ததுக்கு வந்து மாற்றணும் அப்படிங்கிறது வந்து மெயினான வேலை. அதுக்கான ஃபர்டிலைசர்ஸ் கொடுக்கணும். இந்த வீடியோ ஷார்ட் வீடியோ தான், பட் நிறைய உங்களுக்கே கண்டென்ட் புரியும். ஃபர்டிலைசர்னு பார்த்தீங்கன்னா ஆட்டம் புழுக்க, மாட்டு சாணம், இதுதான் நான் யூஸ் பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நியூட்ரிகோட், ஆஸ்மோகோட் நான் போடுவேன். அதுவும் தான் அப்பப்போ நான் யூஸ் பண்ணுவேன். அது வந்து மாதம் வருஷத்துக்கு ஒரு தடவை போட்டு விட்ருவேன். 360 வாங்கினேன் அப்படின்னா, நியூட்ரிகோட் 360 வாங்கினேன் இல்லை ஆஸ்மோகோட் 360 வாங்கினேன்னா எனக்கு 1 இயருக்கு நான் அடுத்து அதை ரிப்பீட் பண்ணவே மாட்டேன். Because அது 360ன்றனால எல்லா நாளும் வந்துடும் அப்படின்றதுக்கு. இந்த பியூட்டி என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பியூட்டிஃபுல் sea butterfly. இங்கே பாருங்கள் எப்படி வரைச்சி வச்சுருக்கேன்னு. ஸோ அவங்கள வந்து ரீபாட் பண்ணி இப்போ தான் முடித்தேன். நம்மக்கிட்ட ஆல்ரெடி 3-4 பல்பு இருந்தது. அதுலேருந்து பேபிஸ் எல்லாம் பிரித்து பெருசையுமே வச்சுருக்கேன். லாஸ்ட் வீக்கும் அதுக்கு முன்னாடி யாரோ வந்து சிஸ்டர் சேலுக்கு இருக்கான்னு கேட்டாங்க. ஏய் ஸ்டில் I am collecting அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன் நான். ஸோ the same பர்சன்கிட்ட இருந்தே என்னோடய ஃப்ரெண்டு தான் திரும்ப எனக்கு 2 வந்து கிடச்சது இது. ஸோ ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரெயின்லிலி ஃபீல்டில் வந்து நம்பி வாங்குறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கையை கொடுத்த என்னோட லாங் டேர்மாக வந்து என்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்க ஒரு ஜென்யூன் பர்சன்கிட்ட இருந்தால் நான் இது வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்க தான். இதோட ப்ரைஸ் நல்லாவே தெரியும். நான் வாட்ஸ்அப்பில் பில் முதற்கொண்டு உங்களுக்கு காமிச்சேன். இது எவ்வளோ எக்ஸாட்டிக்காக இருந்தாலும் இது எனக்கு இன்னும் 50-100 பார்க்கணும். அதுதான் தமிழச்சி GARDEN. இன்பிட்வீன் நீங்கள் சேல் கேட்குறீங்கன்றதுக்காக நான் வந்து இதை விலையை குறைச்சி கொடுத்தா ஓடிடும், இல்லைனா வந்து இதை கொடுத்துடணும் அப்படின்ற ஆள் கிடையாது நான். இந்த sea butterfly இன்னுமே நான் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றதுக்கான ஒரு எவிடன்ஸ் தான் இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் இப்போ வந்து 10 ரூபாய் கிங்ஸ் ரான்சமாக இருந்தாலும் சரி, இந்த சீ பட்டர்ஃப்ளையாக இருந்தாலும் சரி, இன்னும் என்னெல்லாம் இருக்கோ எந்த வெரைட்டியாக இருந்தாலும் இவ்வளவே தான். ரெயின்லில்லி நம்ம ஊண்டி வைக்கிறது இவ்வளவே தான். ஸோ யூஸ்வலாக டேட்டெல்லாம் போடுவேன். இது நான் டேட்டெல்லாம் போடலை. இது எங்கே கொண்டு வச்சாச்சு. இது நிறைய மல்டிப்ளை ஆகும் அந்த மாதிரி தான். ஸோ எனக்கு கொத்து கொத்தாக பூ பார்க்கணும், ஆனால் நான் சேல் பண்ணி.